KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ண டாபிக் mumps. அதாவது இது தமிழில் பூட்டாளம்மை, பொன்னுக்கு வீங்கி, குவாக்கட்டு அப்படி பல பேர் சொல்லுவாங்க. இந்த mumps என்பது ஹைலி கண்டேஜஸ், ஈஸியாக பரவக்கூடிய ஒரு வைரஸ் நோய். என்னுடைய குழந்தை மருத்துவ ப்ராக்டிஸில் இப்போது நான் பார்க்குற மாதிரி குழந்தைகளை பாதித்த mumps பரவுவதை இதுவரையும் பார்த்ததில்லை. இது பாரோமிக்சோ வைரஸ் என்ற வைரஸ் வைரஸ்னால பரவுது. பொதுவாக இந்த நோய் கண்ட குழந்தைகளுக்கு இந்த வைரஸ் உள்ளே என்டர் பண்ணி அவங்க இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த நோய் வெளிப்பட ரெண்டு டு நாலு வாரம் ஆகும். ஆவரேஜாக பதினேழு டு இருபத்தொரு நாள் ஆகும். ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு ஃபீவர், உடம்பு வலி, மசில் பெயின், டயர்ட்னஸ்ஸு, பசி இல்லாமல் போகிறது, அப்படி சிம்டம்ஸ் இருக்கலாம். இந்த சிம்டம்ஸ் வந்து ரெண்டு மூணு நாளில் குழந்தைகளுக்கு இந்த ஜால இந்த சைடில் இந்த பக்கமும் ஒரு வீக்கம் ஏற்படும். அந்த வீக்கத்துக்கு காரணம் வந்து பரோட்டிட் கிளாண்டு, ஒரு ரெண்டு கிளாண்டுக்கு இந்த ரெண்டு பக்கமும் இருக்கும். அது வந்து உமிழி உமிழ்நீர் எச்சி சுரப்பி கிளாண்டு. அந்த ப பரோட்டிட் கிளாண்ட் பாதிக்கப்படுறதுனால வந்து ஒரு பக்கமோ இரண்டு பக்கமோ காதுக்கு கீழே ஜால ஒரு வீக்கம் ஏற்படும். இந்த வீக்கம் அதிக பெயின்ஃபுல்லாக இருக்கும். சில குழந்தைகள் ரெண்டு பக்கம் வரலாம், சில குழந்தைகள் ஒரு பக்கம் வந்து கொஞ்ச நாள் அடுத்த பக்கம் வரலாம். இன்னும் சில குழந்தைகளுக்கு இந்த சப்மாண்டிபுலார் கிளாண்ட் இங்கேயோ சப் லிங்குவல் கிளாண்ட் இங்கேயும் வீக்கம் வரலாம். சில குழந்தைகள் எல்லா கிளாண்டுமே சேர்ந்து வீக்கம் இருக்கலாம். இந்த சிம்டம்ஸு ஒரு நாலு டு அஞ்சு நாள் ஆறு நாள் வரையும் இருக்கும். அப்புறம் தன்னாலேயே சரியாயிடும். பொதுவாக இந்த மீசல்ஸ் இருக்கிறவங்க குழந்தைங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணி பார்த்து இது mumps தான், வேற எதுவுமே இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா மம்ஸுக்கு ஆஸ் சச் வேற வைத்தியங்கள் எதுவுமே தேவைப்படாது, ஒரு பெயின் கில்லர் போதும். ஆனால் இதே இதில் வந்து ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால வந்து கழுத்தில் வீக்கம் அல்லது கிளாண்டுலர் ஃபீவர் வந்துச்சுன்னா அதுக்கு பிரத்யேக ட்ரீட்மெண்ட் தேவைப்படும். அதனால வந்து மருத்துவ கன்சல்ட் பண்ணி இது mumps தான், பூட்டாளம்மை இல்லை, இது குவாக்கட்டி இல்லைங்கிறத வந்து உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். சரி, இந்த mumps குழந்தைகளுக்கு வந்துட்டு நான் எப்படி மேனேஜ் பண்ணா, இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஆன்டி வைரஸோ ஆன்டி பாக்டீரியலோ கிடையாது. இந்த குழந்தைகளுக்கு முழுக்க முழுக்க ஓய்வு அவசியம். அநேகமான தாய்மார்கள் குழந்தைகளுக்கு என் குழந்தைக்கு ஸ்கூல் பாடம் மிஸ் ஆயிரும், எக்ஸாம் மிஸ் ஆயிரும் அனுப்புகிறாங்க. இந்த குழந்தைங்க வந்து ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ், மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது இந்த மம்ஸின் தீவிர வீரியம் அதிகமாகி அது காம்ப்ளிகேஷன் வரலாம். அதனுடைய கால அளவு வந்து கூடிக்கிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பெட் ரெஸ்ட், கம்ப்ளீட்டாக பெஸ்ட்டு பெட் ரெஸ்ட் அஞ்சு நாளைக்கு. நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருக்கும்போது, வெளியில் அனுப்பாமல் இருக்கும்போது உங்கள் குழந்தை மற்ற குழந்தைகளுக்கும் இந்த நோயை ஸ்ப்ரெட் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி அர்த்தம். இரண்டாவது, இந்த குழந்தைகளுக்கு வந்து அதிகமான தண்ணீர் உணவுகளை, அது மாதிரி உணவுகளை ஈஸியாக சூ பண்ணக்கூடிய உணவுகளை கொடுக்க வேண்டும். ரொம்ப தண்ணீர் அதிகமாக கொடுக்கலாம். ஆனால் வந்து அசிடிக் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், அதாவது லெமன், ஆரஞ்சு, கிரேப்ஸ், அது மாதிரி இதை அவாய்ட் பண்ணணும். அது மாதிரி கொடுக்கும்போது இந்த ஏற்கனவே வீக்கி இருக்கிற சலைவரி கிளான்ஸ் இன்னும் வீக்கமாகி வலி அதிகமாகலாம்.
வலி அதிகமாக இருந்தால் இப்போ பேராசிட்டமாலோ, மிக அதிகமாக வலி இருந்தால் ப்ரூஃபனோ கொடுக்கலாம். எந்த காரணத்தை கொண்டும் மற்ற வலி நிவாரணிகள் மருத்துவ கன்சல்டேஷன் இல்லாமல் கொடுக்கக்கூடாது. முக்கியமாக ஆஸ்பிரின் தரவே தரக்கூடாது. நாலாவதா, இந்த குழந்தைகளுக்கு இந்த வலிக்கு மிருதுவாக ஒரு ஹாட் ஃபொமெண்டேஷனோ அல்லது கோல்ட் ஃபொமெண்டேஷனோ அவங்களுக்கு எது கம்ஃபர்ட் கொடுக்குதோ அதை கொடுக்கலாம். இது ஒரு நாலு டு ஆறு நாளில் குழந்தைகள் தங்களால் சரியாயிருவாங்க. இந்த வைரஸ் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா, குழந்தைகள் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இருமும் போதோ தும்மும் போதோ பேசும்போதோ சிரிக்கும் போதோ அதனுடைய ரெஸ்பிரேட்டரி டிராப்லெட்னாலேயோ அல்லது சலைவானாலேயோ ஸ்ப்ரெட் ஆகலாம். அல்லாட்டா இந்த குழந்தைகளை வந்து இருமி தும்மி அந்த சலைவரி டிராப்லெட்ஸ் சர்ஃபேஸில் இருக்கும்போது அந்த சர்ஃபேஸை மற்ற குழந்தைகளை மற்றவர்கள் தொட்டு அது வாயிலேயோ மூக்கிலேயோ வைக்கும்போது அப்படி ஸ்ப்ரெட் பண்ணலாம். பாட்லி கான்டாக்ட் பாடி கான்டாக்ட், அதாவது ஸ்போர்ட்ஸில் விளையாடும் போது ஒன்று ஒன்று தொடர்பு கொள்ளும்போது கூட இப்படி ஸ்ப்ரெட் ஆகலாம். சரி, இதை எப்படி ஸ்ப்ரெட் பண்ணலாம் அப்படி பார்த்தோன்னா, இந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகளை வந்து ஸ்ட்ரிக்டாக வீட்டில் வச்சுட்டு வெளியே விடாமல் வச்சுக்கணும். அப்பப்போ கை இந்த சீசனில் அப்பப்போ கையை வாஷ் பண்ணிடணும். தும்மும்போது இரும்போது கர்ச்சிஃபையோ இது வாயில் வச்சுக்கணும். இதை வந்து தடுக்க ஒரே வழி எம்எம்ஆர் என்ற தடுப்பூசி. பொதுவாக எம்எம்ஆர் என்ற தடுப்பூசி மீசில்ஸ், Mumps, ருபல்லா எல்லா நாடுகளிலையும் பதினஞ்சு மாதத்துலேயும் அஞ்சு வயசுலேயும் ரெண்டு டோஸ் போடுறாங்க. நம்ம இந்தியாவில் ஒம்பது மாதம் எண்டு பத்தாவது மாதம் ஆரம்பத்திலையும் பதினஞ்சாவது மாதத்துலேயும் அண்டு அஞ்சாவது வயசு இந்த ஊசி போடுறாங்க. இந்த ஊசி போடப்பட்ட குழந்தைகளுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் Mumps வரக்கூடிய வாய்ப்பு மிக கம்மி. ஒரு சமயம் அப்படியே வந்தாலும் தடுப்பூசி போட்ட குழந்தைகளுக்கு Mumps வந்தாலும் அதோடைய வீரியம் கம்மியாக இருக்கும், அது கால அளவு கம்மியாக இருக்கும், அதோடைய காம்ப்ளிகேஷன் இருக்கவே இருக்காது. பொதுவாக இந்தியாவில் ப்ரைவேட் செட்டப்பில் வந்து எம்எம்ஆர் மீசில்ஸ், Mumps, ருபல்லா போடுறாங்க. கவர்மெண்ட் செட்டப்பில் யூஐபி, அதாவது யூனிவர்சல் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராமில் இந்த Mumps லோடு பெருசாக அதிக அளவு இல்லாததுனால வந்து அதை போடையில் M R measles and rubella injection மட்டும் போடுறாங்க. ப்ரைவேட் செட்டப்பில் இந்த எம்எம்ஆர் போட்ட குழந்தைகளுக்கு இந்த பாதிப்பு மிக கம்மியாக தேவை இருக்குது. சுகாதாரத்துறைக்கும் குழந்தைகள் மருத்துவ சங்கம் சார்பாக வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க, இந்த எம்எம்ஆரை திரும்ப ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ மூலமாக நானும் சுகாதாரத்துறைக்கும் தமிழக முதல்வருக்கும் மற்ற அரசு நிறுவனங்களுக்கும் ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த எம்ஆரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு எம்எம்ஆரை திரும்பவும் கொண்டு வந்தேன்னா குழந்தைகளுக்கு வந்து இந்த Mumps பாதிப்பு வந்து பாத பாதுகாக்கப்படலாம். சரி, இந்த Mumps எல்லா குழந்தைகளுக்கும் சாதாரணமாக அஞ்சு நாள் ஆறு நாள் சரியாயிருமான்னு கேட்டால் மிக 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 அரிதான குழந்தைகளுக்கு சில காம்ப்ளிகேஷன் ஏற்படுத்தலாம். அந்த காம்ப்ளிகேஷன் மிக கம்மி தான். அந்த காம்ப்ளிகேஷன் எப்படின்னா பொதுவாக தடுப்பூசி போடப்படாத குழந்தைகளுக்கு வரலாம். இன்னும் இம்யூனோ காம்ப்ரமைஸ், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக உள்ள குழந்தைகள் வரலாம். என்ன காம்ப்ளிகேஷனா, ஆண் குழந்தைகளுக்கு இந்த ஆர்கிஸ் விதையில வந்து அலர்ஜி ஏற்படலாம், ஆர்கைட்டிஸ் அலர்ஜி ஏற்படலாம். அதனால வந்து பாதிக்கப்பட்ட அது மாதிரி ஆர்கைட்டிஸ் ஏற்பட்ட சில குழந்தைகளுக்கு வந்து இந்த டெஸ்டிகுலர் அட்ரோஃபி ஆகி அவங்க பின்னாடி வந்து மலட்டுத்தன்மை ஏற்படலாம். பெண் குழந்தைகளுக்கு வந்து சினைப்பை ஊஃப்ரைட்டிஸ், சினைப்பையில் அலர்ஜி ஏற்படுத்தலாம். இன்னும் சில பிபோட்டல் குழந்தைகளுக்கு வந்து மேஸ்டைட்டிஸ் வந்து மார்பில் அலர்ஜி ஏற்படுத்தலாம், அலர்ஜி ஏற்படுத்தலாம். இன்னும் சில குழந்தைகளுக்கு மிக அரிதாக ஏசெப்டிக் மெனிஞ்சைட்டிஸ், அதாவது மூளையை சுற்றி உள்ள ஒரு லேயரில் மெனிஞ்சஸில் வந்து இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்தலாம். இன்னும் சில குழந்தைகளுக்கு என்கெஃபலைட்டிஸ் மூளைக்காய்ச்சலை ஏற்படுத்தலாம்.
முக்கியமாக இது வந்து கருவுற்றிருக்கும் தாய்மார்களை பாதிச்சுன்னா அந்த குல அந்த கருவு மிஸ்கேரேஜ் அபார்ஷன் ஆகிடலாம். இன்னும் சில குழந்தைகளுக்கு வந்து டெஃப்னஸ், காது கேளாத தன்மை ஆகிடலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேரு. பட் தடுப்பூசி போடுறதுனால வந்து இது எஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ண முடியும். என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். KidsDr YouTube channel subscribe பண்ணுங்கள். இதை மற்றவங்க ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி.